Coimbatore மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்காக வழங்கப்பட்டு S I R படிவங்களை நிரப்புவதில் பொதுமக்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இதனை தீர்க்க மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் நவம்பர் பத்தொன்பது அன்று முக்கிய உத்தரவை பிறப்பித்துள்ளார். வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு வழங்கப்பட்ட படிவங்களில் இரண்டாயிரத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் வாக்காளர்களாக இருந்ததா, இல்லையெனில் தாய், தந்தை, தாத்தா, பாட்டி உள்ளிட்ட உறவினர்கள் எந்த தொகுதியில் வாக்காளர்களாக இருந்தனர் போன்ற தகவல்கள் அவசியம் கேட்கப்படுகின்றன. பல வாக்காளர்களுக்கு இத்தகவல்களை பூர்த்தி செய்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணையம் உதவி மையங்களை அமைக்க அறிவுறுத்தியதை தொடர்ந்து kovai மாநகராட்சி எல்லைக்குள் உள்ள ஒவ்வொரு ஓட்டுச்சாவடிகளிலும் பள்ளி வேலை நாட்களில் மாலை மூன்று மணி முதல் மாலை ஆறு மணி வரை ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் நேரில் இருந்து பொதுமக்களின் சந்தேகங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும் என ஆட்சித்தலைவர் பவன்குமார் உத்தரவிட்டார். அதே நேரத்தில் வாக்காளர் பூர்த்தி செய்த படிவங்களை அத்துடன் இணைக்கப்பட்ட செயலியில் ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் உடனுக்குடன் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நடவடிக்கை மூலம் S I R செயல்முறையில் உள்ள குழப்பங்கள் விரைவில் நீங்கும் என நிர்வாகம் நம்புகிறது.